இனியவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்களை அன்போடு தருவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பாஸ்கா காலத்தின் மூன்றாம் ஞாயிறு, அவமானம் மகிழ்ச்சியே. அன்பானவர்களே, நம்ம வாழ்க்கையில் பார்த்தோம்னா அவமானம், தப்பு செய்கிறது அவமானம், திருடுறது அவமானம், லஞ்சம் வாங்கிறது அவமானம், அடுத்தவன் பெயரை கெடுப்பது அவமானம், தீமை தவறுகளில் வாழ்வது அவமானம். நன்மை செய்கிறோம், ஒருத்தன் கிண்டல் அடிக்கிறான், நல்லதை செய்கிறோம், ஒருத்தன் பகடி விடுறான், இதெல்லாம் அவமானம் இல்லை, இதெல்லாம் வளர்ச்சி என்ற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். பல நேரங்களில் நம்ம சின்ன சின்ன விஷயங்களுக்கும் ஐயோ அவமானப்படுத்திட்டாங்க, எங்கள் அம்மா என்ன அவமானப்படுத்திட்டாங்க, என் அக்கா இப்படி சொல்லி என்ன அவமானப்படுத்திட்டா என சொல்லி ஒரு சின்ன வார்த்தைக்கும் சின்ன செயல்களுக்கும் கூட வாழ்க்கையை இழந்து கொண்டு இருக்கின்றோம். சரி, எனக்கெல்லாம் வருத்தமான செய்தி பார்த்துக்க, கோயம்புத்தூரில் கடந்த மாதத்தில் நடந்த நிகழ்வு, ஒரு 1500 ரூபா தொலைஞ்சு போச்சு. ஒரு பிள்ளை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, அவ்வளோதான். அந்த பிள்ளை தவறே செய்யலை, நல்ல பிள்ளை இல்லை, தவறு செய்யலை, துணிச்சலாக நிற்கணும். அவள் தற்கொலை செய்து கொண்டாள். எவ்வளோ வேதனை பாருங்க. கடன் பட்டாச்சு, மருத்துவத்திற்காக கடன் வாங்கியாச்சு, இந்த கடன் அடைக்கிறதுக்கு பல வகையில் முயற்சி எடுத்துட வேண்டியதுதானே. அதுக்காக குடும்பமே தற்கொலை பண்ண நிகழ்வுகள் இருக்கின்றனவே. அன்பானவர்களே, வேதனையாக இருக்கிறது. வீடுகளில், பள்ளிக்கூடங்களில் ஒரு மார்க்கை குறைஞ்சிட்டு, அல்ல ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, உடனே பெரிய அவமானம், பெரிய பிரச்சனை ஆயிற்று. ஏன் ஒரு தப்பே செய்தாச்சு, இந்த தப்பு நடந்து போயிடுச்சு. நீங்கள் ஐயோ தப்பு நடந்துட்டே எண்ணி நினைச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மாறிவிடும். அந்த தப்பு நடந்து போச்சே, நான் இனிமே 4 பேர் முன்னால் தலை காட்ட முடியாது என்று வீழ்வதே என்று நினைத்தால் அதுதான் அவமானம். அந்த சமூகத்தில் காலகாலமாக சொல்லப்படக்கூடிய அவமானமாக இருக்கும். அன்பானவர்களே, நமது வாழ்வில் நல்லதை செய்வதற்கு, உண்மையாக வாழ்வதற்கு, நீதியோடு இருப்பதற்கு பழக வேண்டும். வரக்கூடிய அவமானங்களை எல்லாம் தாங்க வேண்டும் என்பதைத்தான் இறை வார்த்தை நமக்கு அழகாக சொல்லி தந்து கொண்டு இருக்கிறது. அவமானம்னா மனசில் வைத்துக் கொள்ளுங்க, நான் என்னை பற்றி தவறாக நினைத்து என் வாழ்வை சீ ஐயோ என்னடா இப்படி என்று என்னை அவமானப்படுத்திக் கொள்வதுதான், குறைத்து கொள்வதுதான், தாழ்வாக நினைப்பதுதான் அவமானம். சரி, இது நடந்து போச்சு, பரவாயில்ல, இதை இவன் சொல்றான், அவ்வளோதான் அவனுடைய புரிதல், பரவாயில்ல, ஐயோ நான் இந்த தப்பை செய்துட்டேன், இது தப்புன்னு எனக்கு புரிஞ்சிட்டு இனி தொடர மாட்டேன் என்று நினைத்தால் வாழ்க்கை சிறந்து விடும் என்பதுதான் உளவியல் பார்வை, விவிலியம் தரக்கூடிய வாழ்வு வார்த்தை. நல்லா யோசித்து பாருங்க. பழைய ஏற்பாட்டில் மோசே அவர் பார்வோன் அரண்மனையில் வளர்றார். வளர்ந்து இளைஞனான போது வெளியே வர்றார். 40 வயசு என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது பாருங்க, ஒரு எகிப்தியன் ஒரு இஸ்ராயலன் இவர்களுக்குள்ள சண்டை வருது. இந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டாரு? எகிப்தியனை கொன்று போட்டார், இஸ்ராயலை விடுதலை பண்ணிட்டார். அடுத்த நாள் வெளியே வாரார், ரெண்டு இஸ்ராயல் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவர் போய் சமாதானம் பண்றார். டே விடுங்கடா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே இனத்து மக்கள். உடனே அதில் ஒருத்தன், நீர் என்ன எங்களுக்கு தலைவரா? நேற்று அந்த எகிப்தியனை கொன்றது போல் என்னையும் கொல்லலாம்னு நினைக்கிறியோ? இது மோசேக்கு பெரிய பிரச்சனை, பெரிய அவமானம், எதிர்கால பிரச்சனை. அதனால் அவர் சாவலை, தற்கொலை பண்ணலை, இல்லைன்னா சொன்னவனை அடித்து கொல்லலை. மாறாக தன் மாமன் வீட்டுக்கு ஓடி போகிறார். அங்கு கடவுள் அவரை அழைத்து அந்த இஸ்ராயல் மக்கள் அனைவரையும் அடிமை தலையிலிருந்து விடுவிக்க அழைக்கின்றார். அதான் நான் எடுத்துக்கொள்வதா அவமானம். ஐயோ தப்பு தீமை நான் மாறிக்கிறேன் என்றால் அது அவமானம் இல்லை. ஐயோ இப்படி ஆயிடுச்சு, அவ இப்படி சொல்லிட்டாள், எவ என்ன சொன்னா எனக்கு என்ன, எவர் எனக்கு என்ன சொன்னால் என்ன, நான் என்னை மாற்றிக்கொள்வேன், நான் நல்லதை செய்து கொண்டிருக்கிறேன். காய்த்த மரம் கல் எறி படும், நான் கூட ரெண்டு கல் பட்டுக் கொள்ளுகிறேன் என்ற எண்ணத்தோடு துணிந்து நல்லதை, உண்மையை, நீதியை செயல்படுபவர்கள் நல்ல வாழ்வை பெற்றுக்கொள்வார்கள். இன்னும் பாருங்களேன், பவுலடிகளார் எடுத்துக்கொள்வோம். புதிய ஏற்பாட்டில் பவுலடிகளார் ஆண்டவரால் ஆட்கொள்ளப்பட்ட பிறகு அவர் திருத்தூதராக எல்லா இடங்களிலும் பணி செய்து கொண்டு போகிறார். தூதுரை பயணம் மேற்கொள்ளுகிறார். ரெண்டாவது தூதுவரை பயணம் மேற்கொள்ளும் பொழுது அவர் ஏதென்ஸ் நகரம் செல்கின்றார். ஏதென்ஸ் நகரத்தில் சிலை வழிபாடு, மோசமான பழக்க வழக்கங்கள் இவைகளெல்லாம் பற்றி அவர் மக்களுக்கு போதனை செய்கின்றார். இறுதியாக அவர் சொல்லுகிறார், வாழ்க்கை என்பது இங்கோடு முடியலை, மரணித்து உயிர்த்து விண்ணகத்தை அடைய வேண்டும். அப்போ அவரை கிண்டல் அடிக்கிறான். எவ்வளவு பெரிய ஆள் பவுல், எவ்வளவு கல்வி அறிவுள்ளவர், எவ்வளவு அருமையான ஒரு சூழலில் வாழ்ந்த உயர்ந்த ஒரு பணக்காரர், அவர் கிண்டல் அடிக்கிறான். இன்று போய் நாளை வா, நாளைக்கு வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் கொடு என கிண்டலடிக்கிறார்கள். அன்பானவர்களே, அவர் அதனை அந்த அவமானத்தை ஏற்றுக்கொண்டார். அடுத்த நாளும் போய் அவர்களோடு உரையாடுகிறார் என்பதைத்தான் நாம் பார்க்கின்றோம். இன்னைக்கு முதல் வாசகத்தில் திருத்துதர் பணியில் நீ எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா, ஆர் பேதுரு சீடர்கள்லாம் அப்படியே போய் நல்ல காரியங்களை செய்கிறாங்க. அந்த சாலமன் மண்டபம், கோவில் எல்லா இடங்களையும் போய் அவர்கள் அருமையான புதுமைகளை ஆண்டவர் பெயரால் செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். அப்பொழுது எருசலேம் சங்கத்தார் அவரை கூப்பிட்டு எள்ளி நகையாடுகிறார்கள், திட்டுகிறார்கள். என்ன சொல்லி அனுப்புகின்றார்கள்? இனிமேல் இயேசுவை பற்றி பேசவே கூடாது என்று அவர்களை அவமானப்படுத்தி அனுப்புகின்றார்கள். ஆனால் அவர்கள் அவமானத்தை கண்டு மகிழ்ந்தார்கள் என்று வாசிக்க கேட்கிறோம். அவமானத்தை கண்டு மகிழ்ந்தார்கள். தாங்கள் இயேசுவின் பெயரால் அவமானப்படுத்தப்பட்டதை கண்டு மகிழ்ச்சியோடு ஆனந்தமாக அவர்கள் வெளியே சென்றார்கள். கண்டதையும் கேட்டதையும் நாங்கள் அறிவிக்காமல் இருப்போமோ? மனிதர்களாகிய உங்களுக்கு கீழ்ப்படிதலா, கடவுளுக்கு கீழ்ப்படிதலா என்று கேட்டு மீண்டும் மீண்டும் நற்செய்தியை அறிவித்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே அவர் அவமானத்தை ஆனந்தமாக எடுத்துக்கொண்டார். நல்லதை செய்கிறோம், ஆண்டவரை சொல்கிறோம், உண்மையை சொல்கிறோம். அந்த இதுதான் வாழ்க்கை. அவமானம் என்பது நான் எடுத்துக்கொள்வது. நாம் சரியாக செல்கிறோம், அவர் புரிந்து கொள்ளவில்லை. நான் நல்லதை செய்கிறேன், அவர் பொறாமையால் இருக்கின்றார். நான் உண்மையாக இருக்கிறேன், அவருக்கு அது பிடிக்கவில்லை. நான் ஏமாற்றாமல் நான் மெதுவாக நல்ல மக்களோடு இணைந்து உயருகிறேன், அவர் திடீரென்று வளர்ந்துவிட்டு நம்மை பார்த்து கிண்டல் அடிக்கிறார். நான் நன்றாக உழைக்கிறேன், அவர் மற்றவர்களை பயன்படுத்தி வாழ்கிறார். அவமானம் அவர்களுக்கு, நமக்கு அல்ல. அன்பானவர்களை, மனதிடம் சொல்லுங்கள், நீ வெற்றி அடைவாய், நீ வாழ்வடைவாய், நீ உயர்வாய், உண்மையாய் உழை, கோழையாக இருக்காதே. சின்ன சின்ன பேச்சுகள் ஏச்சுகள் எல்லாம் எனக்கு படிக்கட்டுகள், ஏணிகள். வானத்தை நோக்கி நான் என் ஏணிப்படியை போடுவேன் என்ற எண்ணம் இருக்கும் என்றால் அவமானம் என்பது ஒன்றுமே இல்லை.
இன்றைய நற்செய்தி வாசகத்துக்கு வாங்கல. நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு எவ்வளவு அவமானப்படுகிறார். அதான் யூதர்கள் அவரை சிலுவையில் அவமானப்படுத்தினார்கள். சிலுவை அவமானத்தின் சின்னம். அவரை காரி துப்பினார்கள், அவர்கள் கன்னத்தில் அடித்தார்கள், செந்நிற போர்வை போத்தினார்கள், அவர் கண்ணை மூடிவிட்டு அடித்தது யார் என சொல்லி அவமானப்படுத்தினார்கள். சிலுவையை சுமந்துட்டு போனார், அவமானத்தின் சின்னத்தை. இதெல்லாம் கடந்து கூட இருந்தவர்கள் இயேசுவை அவமானப்படுத்தி விட்டார்கள். 3 வருஷமா கூடவே இருந்த பேதுரு அவரை மறுதலித்தார். நீரே மெஸ்ஸியா என்றவர், எனக்கு அவரை தெரியாது என்று சொன்னார். அந்த அவமானத்தை இயேசு பார்த்தார். ஆண்டவர் கூட இருந்தவர்கள் கெத்செமனே தோட்டத்திலே இயேசு கைது செய்யப்பட்ட போது ஓடி போனார்கள். ஒருவன் உடையின்றே ஓடி போனார் என்பதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவமானமாக போய்விட்டார்கள். அதை விட மிக மோசம் என்னன்னா, இன்னைக்கு பார்த்தீங்களா நற்செய்தி வாசகத்தில் இயேசுநாதரை அடக்கம் பண்ணியாச்சு. அவர் உயிர் தெழுவேன்னு 3 தடவை சொன்னார். பல நேரங்களில் நான் உயிர் தெழுவேன்னு சொன்னார். நம்பலை. 3 வருஷமாக கூட இருந்தவன் நம்பலை. மீண்டும் கடல் தொழிலுக்கு பேதுரு தலைமையிலே போய்விட்டார்கள். கடல் தொழிலுக்கு சென்று விட்டார்கள். மீண்டும் அவர்கள் தங்கள் தொழிலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ஆண்டவர் இயேசு அவர்களை பார்க்கின்றார். பெரிய அவமானம். இவ்வளவு 3 ஆண்டுகள் நல்ல கருத்துக்களை கொடுத்து கூடவே வளர்த்து விளக்கம் கொடுத்து வளர்த்தவர்கள் அவரை விட்டு போய்விட்டார்கள், நம்பாமல் போய்விட்டார்கள், மீண்டும் தங்கள் தொழிலுக்கு போய்விட்டார்கள். பெரிய அவமானம். ஆனால் ஆண்டவர் இயேசு அவமானமாக அதை பார்க்கவில்லை. மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்கள் பாவம் புரியாதவர்கள், தெரியாதவர்கள், இன்னும் அவர்கள் உலக எண்ணத்திலேயே வாழ்கிறார்கள், அவர்கள் எனக்கு எதிரி அல்ல, மாறாக அவ்வளவுதான் அவர்களுடைய இயல்பான வாழ்க்கை என்பதை புரிந்து கொண்டு அவர்களை தேடி சென்றார். இதுதான் வெற்றிக்கு வாழ்வுக்கு வழிகாட்டியாக இருக்க முடியும். என்ன இப்படி அவமானப்படுத்தி விட்டாங்க என்று அவர் அவர்களை வெறுக்கவில்லை, அவர்களை தேடி சென்றார். என்ன நண்பர்களே, தோழர்களே, மீன் அகப்படவில்லையா என்று கேட்டார். இதான் மனிதாபிமானம். அவர் ஒரு காலமும் மனிதாபிமானத்தை விட்டு விலகவில்லை. மனிதர்களை பிடிப்போர் ஆக்குவேன் என்றவர் இன்னும் இவர்களை பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நம்மாண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை தேடிச் சென்றார். இயேசுவை விட்டு சென்றவர்களுக்கு ஒரு மீன் கிடைக்கவில்லை. எம்டி நெட்டு, ஒரு மீன்கள் கூட கிடைக்கவில்லை. மீண்டும் தொழிலுக்கு போனவர்கள் ஒரு மீன் கிடைக்கவில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து சொன்னார், வலைகளை வலது பக்கம் போடுங்கள், நிறைய மீன்கள் கிடைத்தன. இயேசுவோடு இருக்கும் பொழுது வெட்கமில்லை, ஆசீர்வாதமே என்பதைத்தான் நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட பேதுருவைத்தான் அழைத்து ஆண்டவர், நீ என்னை அன்பு செய்கிறாயா, என் ஆடுகளை மேய் என்று 3 முறை சொல்லி அவரிடம் திரு அவையின் சாவியை வழங்கினார் என பார்க்கின்றோம். ஆண்டவர் உள்ளத்தை பார்க்கின்றார். இவருடைய இயலாமை இவ்வளவுதான், புரிந்து கொள்ளும் திறமை இவ்வளவுதான், இவருடைய மனித இயல்பு இவ்வளவுதான். ஆனால் அவர்கள் தீமை தவறில் இருக்கவில்லை, அதை இன்னும் வளர்த்தெடுப்போமே என்ற எண்ணத்தோடு தனக்கு அவர்கள் தந்த அவமானத்தை ஒன்றுமில்லாமல் கருதி அவர்களோடு உறவு கொண்டார் என பார்க்கின்றோம். அன்பானவர்களே, மீண்டும் சொல்லுகிறேன், அவமானப்பட வேண்டியது முடங்கி கிடப்பதற்கு, சோம்பேறியாக இருப்பதற்கு, திருடுவதற்கு, பிச்சை எடுப்பதற்கு, மொபைல் டிவி அடிமையாக இருப்பதற்கு, அடுத்தவர்களுக்கு கைகட்டி வேலை செய்வது, தன் திறமைகளை அறிந்து கொள்ளாமல் அடுத்தவர்களுக்கு சால்ரா போடுவது, இதுதான் அவமானம். மாறாக நமது வாழ்வில் சிறிய தோல்விகள் வருகிறதா, பிரச்சனைகள் வருகிறதா, துன்பங்கள் வருகிறதா, யாராவது எவராவது ஏதாவது சொல்லிவிட்டார்களா, அதை பற்றி கவலைப்படாமல் அவர்கள் இயல்பு அவ்வளவுதான், புரிந்து கொள்ளும் தன்மை இவ்வளவுதான், ஓகோ என்னிடம் கூட இந்த தவறு இருக்கிறது, மாற்றிக்கொள்ளுகிறேன் என்ற எண்ணத்தோடு எழுந்தோம் என்றால் அதுவே உயிர்ப்பு, அதுவே வாழ்வு. அவமானம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். நிச்சயமாக ஆனந்தமான மகிழ்ச்சியை நாம் துரித காலத்துக்குள்ளேயே விரைவாகவே அவமானத்தை ஓரம் தள்ளி முயற்சி எடுத்தால் பெற்றுக்கொள்வோம் என்பதைத்தான் இன்றைய வார்த்தைகள் நமக்கு நற்செய்தியாக வருகின்றது. வாழ்வாக்குவோம். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.